ஒவ்வொரு பெண்களின் மனசுக்குள்ளேயும் ஆழமாக பதிஞ்சு இருக்கிற பயம், சுய சந்தேகம், என்னால் முடியாது அப்படிங்கிற எண்ணத்தை உடைக்கிற ஐந்து சக்தி வாய்ந்த மனநிலை மாற்றங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலயமா நீங்கள் எடுக்கிற முக்கியமான டெசிஷனில் பயம் குறைஞ்சி நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையை உங்கள் கையில் வச்சுக்கிற அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுவீங்க. என் அன்பு தோழிகளுக்கு வணக்கம். நான் பிரியா. இதுதான் மனிதியின் குரல். நம்ம ஏற்கனவே தன்னம்பிக்கைனா என்ன, பெண்கள் அதை எப்படி வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அந்த அஞ்சு மனநிலை மாற்றங்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன், என்னால் முடியாது அப்படிங்கிறது சொல்கிற இடத்துல நான் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். பயம், சுய சந்தேகம் இது ரெண்டும் இருக்கிற மரத்துக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி தான் என்னால் முடியாது அப்படிங்கிற வார்த்தை. ஆனால் இந்த சொல்லை மாற்றினாவே நம்ம மூளையில் ஒரு தனி பாதையே ஓப்பன் ஆகும். நான் கற்றுக்க போகிறேன் அப்படிங்கிற வார்த்தையில் இருக்கிற பவர்ஃபுல் என்னன்னு தெரியுமா? இந்த ஒரு மனநிலை மாற்றம் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? நீங்கள் வந்து வீக்னஸ் கிடையாது, ஒரு விஷயத்தை கற்றுக்கிற அளவுக்கு வில்லிங்னஸ் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தும். நமக்கு இருக்கக்கூடிய நாற்பது சதவீத பயத்தை இது வந்து கண்டிப்பாக குறைக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற சென்டென்ஸை மாற்றி எனக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்கிறேன் அப்படிங்கிற மனநிலை மாற்றத்தை ஏற்படுத்துங்க. பெண்கள் ஒவ்வொருத்தரும் செய்கிற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? ஒவ்வொரு டிசிஷனை எடுக்கும் பொழுதும் மற்றவங்களுடைய முடிவுக்கு நம்ம நம்மளை அடிமையாக்கிக்கிறது. பட் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் தீர்மானம். நீங்கள் எடுக்க போகிற ஒவ்வொரு முடிவுக்கும் மற்றவங்களுடைய அப்ரூவலுக்கு டிபெண்ட் ஆகக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செஞ்சுக்கும் பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் ரொம்பவே முக்கியம். உங்கள் வாழ்க்கையை பற்றின முக்கியமான ஏதாவது ஒரு முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது அடுத்தவங்க கிட்ட முதல்ல நீங்கள் கேட்குறத விட்டுட்டு உட்காந்து ஒரு ஆழமான பிரீத் எடுங்க. உங்களை நீங்களே கேளுங்க, இது உனக்கு தேவையா, இதை நீ என்ன முடிவு பண்ண போற அப்படின்னு உங்ககிட்டயே நீங்கள் ஃபஸ்ட்டு பேசுங்க. இப்போ உங்களுக்கு கிடைக்க போகிற விடை தான் உங்கள் வாழ்க்கையவே திசை மாற்றும். தேர்டு ஒன் என்ன அப்படின்னா, உங்களுடைய கடந்த காலம் இப்போ நீங்கள் இருக்க வாழ்க்கையை விவரிக்க முடியாது. இந்த சமூகத்தில் பல பெண்களை அவங்க ஏற்கனவே செஞ்ச மிஸ்டேக்ஸோ இல்லை ஃபெயிலர்ஸோ இல்லைனா அவங்க வாழ்க்கையில் அவங்க ஃபேஸ் பண்ணின இன்சல்ட்ஸோ இது எல்லாத்தையுமே காரணமாக காட்டி அவங்களுடைய நிகழ்காலத்தையோ இல்லை ஃப்யூச்சரையோ பயமுறுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய உண்மை என்ன அப்படின்னா, உங்களுடைய கடந்த காலம் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. நீங்கள் இப்போ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு நல்ல முடிவுகளையுமே உங்களுடைய கடந்த பத்து வருஷத்தை காணாமல் போற வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு மனதைரியம் இருக்குது. பத்து வருஷத்தை தாண்டி பலனளிக்கிற அளவுக்கு நம்மளால் நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங் தான். அதனால் நீங்கள் மூணாவதாக ஏற்படுத்தக்கூடிய மனநிலை மாற்றம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பாஸ்ட்டை கேரி பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிற புத்தகத்தில் உங்கள் பாஸ்ட் அப்படிங்கிறது ஒரு சாப்டர். நீங்கள் முடிஞ்சு போன சாப்டரையே வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் புத்தம் புதிய சாப்டர்ஸை உருவாக்குங்க. இந்த மனநிலையை நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை புத்தகத்தில் நீங்கள் தினம் தினம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சாப்டரை கொண்டு வந்துக்கிட்டே இருக்க முடியும். ஃபோர்த்து Mindset Shifts என்ன அப்படின்னா, உங்கள் குடும்பத்துலேயோ இல்லை நீங்கள் தங்குற இடத்துலையோ நீங்கள் தனி மனுஷி இல்லை அப்படிங்கிறத உணருங்க. உங்கள் துணை கிட்ட உதவி கேளுங்க. பொதுவாகவே பெண்கள் எல்லாத்தையும் தனியாக தாங்கிக்கணும் அப்படிங்கிற கில்ட் வைப்லேயே இருப்பாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. உதவி கேட்டால் நம்மளை பலவீனமாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க. உதவி கேட்குறது பலவீனம் கிடையாது, அது ஒரு மெச்சூரிட்டி. எல்லாத்தையும் தன்னந்தனியாக நீங்களே செய்யணும் அப்படிங்கிறத உடைச்சிட்டு பகிர்ந்து செய்யறதுக்கு பழகுங்க. உங்களோட பேரண்ட்ஸாக இருந்தாலும் இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் இல்லைனா உங்களுடைய பார்ட்னராக இருந்தாலும் கூட உங்களுக்கு தேவையான நேரத்தில் பேசுங்க, ஷேர் பண்ணுங்க. இதனால் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கம்மியாகி ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து மனநிலை மாற்றங்களை கேட்குறதுக்கு முன்னாடி நான் நடத்திட்டுருக்க இந்த மனிதியின் குரல் இந்த சேனலில் முழுக்க முழுக்க பெண்களை ஊக்குவிக்கும் விதமாக தான் இருக்கும். தன்னம்பிக்கையான தைரியமான பெண்களை உருவாக்குறது தான் இந்த சேனலினுடைய நோக்கம். வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் ஒரு பெண் அப்படின்னா நிச்சயம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபிஃப்த்து மனநிலை மாற்றம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நாளைக்கு நான் என்ன ஆகிறேன் அப்படிங்கிறதுனுடைய வெளிப்பாடு. இதை ரொம்ப தீர்க்கமாக நம்புங்க. நம்ம இந்த மாதிரி எடுக்கிற சின்ன ஸ்டெப் தான் நம்மளுடைய பயத்தை முறியடிக்கிற ஒரு பெரிய வெப்பனாக இருக்கும். கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது ஒரே நாளில் வராது. நம்ம பர்ஃபெக்டாக ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நான் சொல்கிற விஷயங்களை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களை நீங்களே பார்க்க போகிறீங்க.
ஒவ்வொரு நாளும் இந்த மூணு ஸ்மால் ஆக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன் என்னென்னா, பத்து நிமிஷம் உங்களுக்காக மட்டும் ஒதுக்குங்க. தினம் தினம் ஓடிக்கிட்டே இல்லாமல் உங்களுக்கான நேரத்தை நிச்சயம் எடுக்கணும். அந்த பத்து நிமிஷம் நீங்கள் என்ன வாழ்ந்துட்டுருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். செகண்ட் ஒன், ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சின்ன சேலஞ்ச் வைங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு டார்கெட் வைங்க. இது ரொம்ப முக்கியமானது. அதை நீங்கள் அச்சீவ் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் அடைஞ்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே எழும்பும். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, உங்களை பற்றி ஒரு நல்ல சென்டென்ஸ் வந்து எழுதுங்க. ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயத்த ரசிக்கும் விதமாக உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை ஒரு சென்டென்ஸாக நீங்கள் எழுத ஆரம்பிங்க. இது உங்களுக்கு இன்னமும் தன்னம்பிக்கையை ஊக்குற விதமாக இருக்கும். தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறதுக்கு தடையாக இருக்கக்கூடிய நாலு முக்கியமான விஷயங்களை பற்றி நான் போன வீடியோவில் பேசியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நிச்சயமாக பாருங்கள். இந்த விஷயங்களெல்லாம் கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணும்பொழுது பயம்ங்கிறது ஸ்லோலி ஸ்லோவாக ரெடியூஸ் ஆகி கான்ஃபிடென்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாகும். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பவர் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. நான் சொன்ன இந்த அஞ்சு மனநிலை மாற்றங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் தானா இது அப்படின்னு நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிற பாயிண்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நாள் தவறாமல் நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய ஏழு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ஹேபிட்டை பற்றி பேசலாம். அது எல்லாமே தொடர்ந்து பார்க்குறதுக்கு மனிதியின் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்ச ஒரு மூணு பெண்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மனிதியின் குரல் இந்த சேனலில் திங்கள் செவ்வாய் காலை பத்தரை மணிக்கு வீடியோ வந்துடும். Thank you.